அனைவருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களை கூறிக்கொள்வது பொங்கலூர் பெருந்தொழுவு ஊழியர் சகோதரர் கதிரவன். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை கொண்டே பிள்ளைகளுக்கான பாடலை நாம் கற்றுக்கொள்வோம். அடியேன் எழுதி இதற்கான ராகத்தை போடும்படியாக தேவன் அடியனுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், இது ஊழியத்திற்கு பிரயோஜனமாக இருக்கும். பிள்ளைகளுக்கான கர்த்தருடைய வார்த்தை குறித்த பாடல். பிள்ளைகள் என்பது யார் என்று பார்க்கும்போது நம்முடைய பிள்ளைகள் மாத்திரமல்ல, நாமும் நமக்கு வயதானாலும் நம்முடைய பெற்றோருக்கு நாம் பிள்ளைகளே. ஆகவே நமக்கு வயதானாலும் நம் பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும். நம்முடைய தாய் தகப்பன் மரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நாம் அவர்கள் கீழ்ப்படிய வேண்டும். எனவே பிள்ளைகளுக்கான இந்த பாடலை கற்றுக்கொள்வோம். வாருங்கள், கற்றுக்கொள்வோம். பிள்ளைகளே பிள்ளைகளே கீழ்ப்படியுங்க, உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கீழ்ப்படியுங்க. பிள்ளைகளே பிள்ளைகளே கீழ்ப்படியுங்க, உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கீழ்ப்படியுங்க. கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படிங்க, கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்க. கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படிங்க, கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்க. பிள்ளைகளே பிள்ளைகளே கீழ்ப்படியுங்க, உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கீழ்ப்படியுங்க. நன்மைகளும் உண்டு, ஆயுசு நாளும் உண்டு, கீழ்ப்படியுங்க. நன்மைகளும் உண்டு, ஆயுசு நாளும் உண்டு, கீழ்ப்படியுங்க. கர்த்தருக்கு பயந்து மகிழ்ச்சியோடு நீங்க கீழ்ப்படியுங்க. பிள்ளைகளே பிள்ளைகளே கீழ்ப்படியுங்க, உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கீழ்ப்படியுங்க. பிரம்பை எடுக்கும் போதும் கடிந்து கொள்ளும் போதும் கீழ்ப்படியுங்க. பிரம்பை எடுக்கும் போதும் கடிந்து கொள்ளும் போதும் கீழ்ப்படியுங்க. அம்மா அப்பா மகிழ தேவன் மகிமைப்பட கீழ்ப்படியுங்க. பிள்ளைகளே பிள்ளைகளே கீழ்ப்படியுங்க, உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கீழ்ப்படியுங்க. வயதான போதும் மரிக்க போகும் போதும் கீழ்ப்படியுங்க. வயதான போதும் மரிக்க போகும் போதும் கீழ்ப்படியுங்க. அசட்டையும் வேண்டாம், பரியாசம் வேண்டாம், கீழ்ப்படியுங்க. பிள்ளைகளே பிள்ளைகளே கீழ்ப்படியுங்க, உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கீழ்ப்படியுங்க. காகம் கண்ணை பிடுங்கும், கழுகின் குஞ்சு தின்னோம், கீழ்ப்படியுங்க. காகம் கண்ணை பிடுங்கும், கழுகின் குஞ்சு தின்னோம், கீழ்ப்படியுங்க. நன்மைக்கு பதில் நன்மை செய்ய நீங்க கற்றுக்கொள்ளுங்க. பிள்ளைகளே பிள்ளைகளே கீழ்ப்படியுங்க, உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கீழ்ப்படியுங்க. பிள்ளைகளே பிள்ளைகளே கீழ்ப்படியுங்க, உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கீழ்ப்படியுங்க. கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படிங்க, கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்க. கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படிங்க, கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்க. பிள்ளைகளே பிள்ளைகளே கீழ்ப்படியுங்க, உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கீழ்ப்படியுங்க. எபேசியர் 6ஆம் அதிகாரத்தை 1-3 வரைக்கும் வசனத்தை மையமாக வைத்து இந்த பாடல் எழுதப்பட்டது. அடுத்த பதிவிலே ஊழியர்கள் பாடல் புத்தகத்தை மாத்திரம் பாடலை கொண்டு பாடலாமா, கர்த்தருடைய வேதத்தை கொண்டும் பாடலாமா, கர்த்தருடைய வேதத்தை கொண்டு பாடல் பாட முடியுமா? காத்திருங்கள். கர்த்தர் சித்தம் வந்தால் அடுத்த பதிவிலே கர்த்தருடைய வேதத்திலிருந்து வேதத்தை கொண்டே பாடலை கற்றுக்கொள்வோம். உங்கள் பொறுமைக்கும் உங்கள் தேவன் வாய்ப்பு கொடுத்த இந்த வாய்ப்பிற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.